ஃப்ரெண்ட்ஸ், 6 மணி ஆச்சு, விடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க எப்படி படுத்துட்டு இருக்கிறாங்கன்னு. விட்டா சோபாக்குள்ளே தலையை விட்டு சோபாக்குள்ளே போய் பூந்துருவாளாட்டுக்கு. பாருங்க, ஆதிரன் எந்திரிச்சு வந்து செல்லு இல்லாத டாய்ஸை கொண்டாந்து கொடுத்து செல்லு போட்டு கொடுன்னு சொல்கிறாரு. செல்லு இல்லைம்மா, அதில் மங்கி மங்கி. என்ன சாமி சட்டி கழட்டி விடுறதா? ஆவா, பாருங்க எப்படி வேணும் இருக்குது காலையில். ஜிங் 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 ஜிங். ம், என்னம்மா என்னம்மா? நீ போய் வேடு போ. வேண்டாமா? இங்க பாருங்க, குண்டு பூசணி இங்க வந்து நின்னாச்சு சந்துக்குள்ள.
கொழுப்பு எடுத்து குண்டு பூசணி காலங்காத்தால தூக்கிட்டு
ஃப்ரெஷ்அப் ஆயிட்டியா?
ஃப்ரெஷ்அப் ஆயிட்டேன்.
மண்டையே தேங்காய் நார் மாதிரி இருக்குது.
தேங்காய் கொழுப்பு எடுத்து ஒரு கம்முனு போங்கங்க, காலங்காத்தால வெறி ஏத்திட்டு இருக்கிறீங்க.
ஆ, பல்லு விளக்குறியா?
Colgate paste.
ம், எத்தனை வருஷமா கோல்கேட் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற?
பல வருஷமா பிறந்ததுலேருந்து இதே தான்.
ஆ, நானும் இதே தான். நீங்களே என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்க.
சரி, விளக்கிட்டு வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். நீ குட் மார்னிங் சொல்லுங்க தங்க. Good morning. பாருங்க, வாச தெளிச்சு கோலம் போடலான்னு பார்த்தா நைட்டு இந்த நேற்று ஃபுல்லாக மழை வந்து சத சதன்னு இருக்குது. நீங்க இறங்க வேண்டாம். பாருங்க, ஏம்மா இருமா. 2 நாளா எங்க அக்கா பொண்ணு எங்க தங்கச்சி எல்லாம் இங்க இருந்தாங்க. அதனால நேரத்துலயே எந்திரிச்சிட்டு சமைச்சிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு அவங்க இல்லாத நேற்று அம்மா வீட்லயே அவங்க தங்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு காலையில நானும் ஆதிக்குட்டியும் வந்து பாத்தீங்கன்னா 6:45 வரைக்கும் தூங்கிட்டோம். இப்பதான் எந்திரிச்சு வந்தோம். செருப்பு கீழே போடுமா, போயிட்டு போடணுமாமா அவனுக்கு இப்போ. போனா சொன்னானா எப்படி திருப்பி சொல்றான் பாருங்க. செப்பலே போட்டுட்டு எங்க போறீங்க? செப்பலே கிச்சன் ரூம் போறதுக்கு நாங்க செருப்பு போட்டு வருவோம். வாமா உள்ள போயிட்டு வரலாம். ஈரமா இருக்குதுமா. இப்ப நம்ம எந்திரிச்சு காலையில இப்ப என்னென்ன வேலை நம்ம செய்ய போறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்னம்மா அழுவ கூடாதுல்லம்மா. போய் நம்ம என்ன வேலை செய்யலாம்? பால் காய்ச்சலாமா? பாலு பாலு பாருங்க, பழைய பால் வந்து இருக்குது.
ம்
இதை வந்து நம்ம சூடு பண்ணி பண்ண குடிக்க போறோம். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் திறந்து வச்ச பால் நல்லா இருக்குதான்னு பாக்குறக்கோசரம்.
ம்,
ஏன் திறந்தே வச்சிருக்கிறேன் நீ சொல்லிடாதீங்க.
திருப்பி பாரு அவனுக்கு. ஏன் மூஞ்சி எப்படி போகுது?
ஆமா, உங்ககிட்ட வரணும்.
என்கிட்ட வரணும்.
ஏங்க இங்க அம்மா இடுப்புல முள்ளு குத்துதுங்களாங்க? பாருங்க, இப்ப நம்ம 2 பேர்த்துக்கு தேவையான அளவு அரிசி போட்டு வச்சிருக்கேன். தண்ணி புடிச்சுக்கலாம்.
ஊற வச்சு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அரிசி ஊற வச்சிட்டோமா. நான் அடுத்து என்ன சாப்பாடு செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி எங்கள் அத்தை எங்களுக்கு சுக்குட்டி கீரை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து நான் கொஞ்சமாக காய் இருந்துச்சுங்களா, அது எங்கள் மாமாக்கு சுக்குட்டி காய் குழம்புனா ரொம்ப பிடிக்குமேன்ட்டு துணூண்டு காயை கூட விடாம நான் எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. இவ்வளோதான் இருக்கு, காய் கம்மியாக தான் இருக்குங்க.
செமையா இருக்கு.
ஆனால் இந்த காயில குழம்பு வச்சோம்னா குழம்பு அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க. இப்போ அந்த குழம்பு தான் செய்ய போகிறோம். ஐயோ ஐ அழகா ஓடுதே, ஓட்டி விட்டாங்களாம்மா காரை. எண்ணெய் வைக்கலாம். எண்ணெய் எப்படி தேய்க்கிறது? அப்படி தேய்க்கணுமாம்மா? போய் தேய்ச்சிக்கலாமா? வாங்க போய் எண்ணெய் தேய்ச்சிட்டு வரலாம் வாங்க.
தூக்கி
மாச்சாமி இப்போ எண்ணெய் வச்சுக்கலாம் சாமி. ஓடிடலாம், நம்ம ஓடிடலாம். ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஐக்கி மயக்குவீங்க அப்படியே. ஓய் கதவை திறந்திருக்கோம், உள்ள வந்துருச்சா? கார் உடஞ்சு போயிரும்பா. ஆமா, நேத்து அப்படிதான் இப்படி போ போ போன அந்த முதுகுல 2 அடி இப்படி மெதுவா மெதுவா இப்படி வச்சுட்டு இருக்கா, அது இப்படி பார்த்துட்டு ஓடுது. கையில என்ன ஒளி கிளம்பு. நீ பண்ற அக்க போர் இருக்குதே சாமி சாமி. உன்னை எல்லாம் கட்டி வச்சுதான் நான் என்னையே தேய்ச்சி விடணும். என்ன பாரு பாரு, நில்றா. நாய் ஓடுது, நீ ஓடிட்டு இருக்கிற. ஒவ்வொரு தடவை ஊத்துறதுக்கும் ஒவ்வொரு இன்ச்சு நான் இப்படி ஓடிடுறான். என்னதான் பண்றது? நீ துரத்துனீன்னா அப்புறம் நாய் ஓடாம என்ன பண்ணும்? அதை பிடிக்கிறதுக்கு வச்சாச்சு, என்ன வச்சாச்சு. இன்னைக்கு தான் கம்முன்னு இருக்கிறான் நாயை பார்த்துட்டு. இல்லாட்டின்னா என்ன வச்சோம்னா அவன் கையில கேட்பான், அம்மா கையம்மா, அம்மா கையம்மா. ஆமா, அவனை ஊத்தி அவனை வைக்கணுமா, கைய கையன்னு சொல்லிட்டே இருப்பான். நீங்க அந்த ஹெல்த் மிக்ஸ் வாங்கி கொடுத்தீங்களா மாமா? அது போட்டா குடிக்கவே மாட்டேங்கிறான். அது கொஞ்சமா குடிச்சா நல்லா இருக்குன்னு பாக்குறேன், குடிக்க மாட்டேங்கிறான். சர்க்கரை, சர்க்கரை எடுத்து பால். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் வந்து சர்க்கரை போட்டு வடிகட்டி எடுத்தாச்சு. எனக்கு இது ஆதிக்குட்டிக்கு, மாமாவுக்கு வந்து மோர். நைட்டு பெற போட்ட தயிர் எப்படி இருக்குன்னு.
மருந்து ஊத்தி கொடுக்கறதா?
ஆமா, வேற டெய்லி கம்பல்சரி குடிக்கணும். ஆமா, மருந்து குடிக்கணும்.
மருந்துன்னு சொல்லு. விளையாடு.
பயந்துட்டியம்மா? அச்சோ, பயந்துட்டியம்மா? எப்படி வச்சு சொல்ற பாரு, பயந்துட்டேன்னு. பயந்துட்டியா? சரி சரி சரி, பயக்கூடாது.
என்னாச்சுமா? என்னாச்சுமா? என்னடா கை ஈரமாக்குது? எங்க போய் தண்ணியில விளையாண்ட? எடுத்து பார்த்தீங்கன்னா நானும் ஆதிக்குட்டியும் பால் குடிச்சிட்டோம். மாமாக்கு வந்து மருந்து கலந்து மோர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்க. இதான் மருந்து. இது வந்து எதுல வேணாலும் கலந்து கொடுக்கலாங்களாமா. நான் வந்து மாமாக்கு மோர்ல மட்டும் தான் கலந்து கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ மருந்து குடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து எங்கள் மாமா
சாப்பாடு குழம்பு,
சாப்பாடு குழம்பு ரசம் எதுல வேணாலும் கலந்து கொடுத்துக்கலாம். எந்த வித டேஸ்ட்டும் தெரியாது. பாருங்க, பொடி போடுறேன். ஒரு பாக்கெட்டையும் ஃபுல்லாக கொட்டியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான. ஓ இரு சாமி போகலாம். உப்பு போட்டுக்கலாம். எப்போ பார்த்தாலும் உப்பு போட்டா உப்பு போட்டையே இல்லையா போட்டையே இல்லையான்னு கேட்டுக்கிறது. போட்டாச்சு, பார்த்துக்கோங்க. அரைச்சிடலாமா? மண்ணுக்கு போலாம் இரு. இது இங்கே நின்றுச்சு. சுத்தலாம். அவ்வளோதான். மருந்து கலந்த மோர் தயாராயிடுச்சு. குடிங்க மாமா. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மோர் மருந்து கலந்து குடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து எங்கள் மாமா சரக்கே அடிக்கிறதில்ல. வெரி குட் பை ஆயிட்டாரு. என்னம்மா மண்டைக்கு பரவாயில்லைங்க.
என்னமே வரதில்ல.
ஆதிக்குட்டி வருங்க இப்படி பார்த்துட்டு இருக்கிறாருன்னு. என்னம்மா? குடிச்சாச்சு. சூப்பர். இங்க வா சாமி,
பயந்துட்டியம்மா?
இங்க வாமா, பயப்பட வேண்டாமா, வாமா. பாருங்க மண்ணுல வந்து ஆதிக்குட்டி கூட.
இங்க நாய்க்குட்டி தான் கடி.
இங்க வாமா, நாய் போயிருச்சு பாரு, வா தங்கா. ஒடியா ஒடியா ஒடியா. அச்சா அச்சா. பாருங்க வா.
டெய்லி காலையில வந்து மண்ணுக்குள்ள வந்து விளையாடணும். எங்க
ஆமா, இவ்வளவு நேரம் மண்ணு மண்ணுன்னு சொல்லிட்டே இருந்தா சரி கொஞ்ச நேரம் வந்து உட்கார வைக்கலான்ட்டு வந்தோம். நாங்களும் சேர்ந்து உட்காந்தாச்சு பாருங்க.
ஆமா, டெய்லி இந்த மாதிரி மண்ணுக்குள்ள உட்காந்து விளையாடணும் உனக்கு. ஒரு 5 நிமிஷமா
உட்காந்துரும். அப்பதான் கம்முன்னு இருப்பாங்க, இல்லாட்டி சொன்னதவே சொல்லிட்டு இருப்பா. இப்ப சந்தோஷமா தங்கா? பயந்துட்ட பயந்துட்டேன்னு நல்லா சொல்றான். அப்படி நெஞ்சில கை வச்சு அதாங்க வருங்க.
பயந்துட்டியம்மா?
எப்படி அப்படி பயந்துட்டியம்மா? சரி போச்சாதம்மா, என்ன பயக்காத.
பயந்துட்டேன்.
இன்னும் பயப்பட வேண்டாமா? தெரியுமா?
முட்டை வாங்கிட்டு வந்தாச்சு. பொட்டுக்கல்ல மறுபடியும் அந்த பொறிக்கல கிடந்தானே பொறுக்கிட்டு கிடந்தேன்.
காலையில குழம்பு காத்தோம்.
நவரத்ன ஆயில் சோப்பு.
என்ன வாங்கினு கேட்டிருக்கிறாங்க.
ஆமா, அது ஒண்ணுமே வாங்கலையாமா, அவன் கை சொல்லிட்டு இருக்கிறான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிடுச்சு.
ஆமாங்க.
அதனால
சபோன் வேற. பாருங்க, என்ன குழம்பு செஞ்சிருக்கேன் சொன்னோமா, சுட்டிக்காய் குழம்பு.
பார்க்கவே சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு பாருங்க. அடுத்தது ரசம். சாப்பாடு முதல்ல வச்சு வச்சாச்சு. இப்போ வந்து முட்டை வேக வைக்க போறோம். முட்டை வேக வச்சுட்டு சாப்பிடலாம்.
அடுத்து டியூட்டிக்கு வந்தாச்சு.
அடுத்த டியூட்டி வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு ஊட்டுற டியூட்டி. இதுதான் இருக்கிறதுலே பெரிய டியூட்டி. ரச சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிற ஆதிக்குட்டிக்கு ரசமும் குழம்பு கொஞ்சம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கலந்து ஊட்டி. வாங்கிட்டு போடா. நின்னு ஆ வாங்கு, ஒரு வாய் வாங்க மாட்டியா? மண்டை மண்டை ஆட்டுற. புடி, புடி. ஆ, ஆ, ஆ. அங்க பா, இந்தா புளிங்க புளிங்க பறிக்க.
வாய் எப்படி மூடிட்டேன் பாருங்க.
புளிங்க பறிக்க போலாம். இப்படி வாய் மூடி வச்சா நான் எப்படித்தான் ஊட்டுறது? ஐயோ அப்பா, பெரிய போர்க்களமே நடக்குது சோறு.
அவன் சாப்பிட்டானா? காலையிலேருந்து எத்தனை ட்ரெஸ் மாத்தி விட்டுருக்கான் அவனுக்கு?
இது ரெண்டாவது சட்டி மட்டும், இதுல ஆறாவது சட்டி.
ஆறாவது சட்டி.
ஆமா, இன்னும் பொழுதுக்குள்ள அவனுக்கு எப்படி 10 சட்டி ஆயிரு.
சரி, நீ சாப்பிடலையா?
சாப்பிட்டு அவனை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, அப்புறம் நான் சாப்பிடுறேன்.
இது என்ன இப்படி மொக்க மொக்க பொரிச்சு வச்சுக்கிற?
ஆஹா, நேத்து அந்த அக்கா பாப்பாங்களுக்கு பறிச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்கல்ல, அதுல இருந்தது. நான் பறிக்கல, மொக்க நான் போய் பறிக்கணும்.
ஒரு வழியா தம்பி தூங்கிட்டாரு. தம்பி தூங்கியாச்சா?
தூங்கிட்டோம்.
சாப்பிட போறியா?
இப்பதான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சரி, சாப்பிடுங்க.
வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கரிஞ்சி குட்டி காய் குழம்பு ரெசிபி வந்து நான் ஆல்ரெடி யூடியூப்ல போட்டிருக்கிறேன், பாருங்க, மறக்காம செஞ்சு சாப்பிடுங்க. கரிஞ்சி குட்டி கூட தான் காய் இருந்துச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு வைக்க ஒரு சட்டி குழம்பு வச்சு வச்சுக்கிறேன்.
உங்களுக்கு அந்த குழம்பு பிடிக்கும். சரி, 2 நாளுக்கு நாள் வச்சு சாப்பிடுங்க. அன்னைக்கெல்லாம் வச்சாதான் நீ
காய் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரிமா சமைக்கணும்.
இல்ல, நிறைய வச்சிருந்தீங்கன்னா நான் கூட சாப்பிடுவேன்னு சொல்லுவீங்க, அதனால நான் வச்சேன்.
நிறைய வச்சிருக்கலாம், அதை இருக்கிறத வச்சு வச்சு தான் வைக்க முடியும். மறுபடியும் அதையவே மண்டல் மாதிரி பேசாத.
சரிங்க.
மறுபடியும் நீங்க சாப்பிடுவீங்க சாப்பிடுவீங்க இதையவே சொல்லிட்டு இருக்காளே. காய் எவ்வளோக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு வச்சாதான் குழம்பு டேஸ்டா இருக்கும். காய் இத்தனூண்டு இருக்குது, நீ இவ்வளோ ரசம் வச்சு குழம்பு வச்சு எப்படி டேஸ்டா இருக்கும்? ஆ?
சரி, இனிமே கரெக்டாக வச்சுக்கோங்க.
சொல்றது அந்த சொல்றது மட்டும் ஏத்துக்கிறதே கிடையாது. அதுக்கு பதிலுக்கு ஒரு பேசணும். நான் ஏதாவது சொன்னா அதுக்கு பதிலுக்கு திரும்ப பேசணும். சரிங்க, ஆமாங்க, காய் கம்மியாக இருந்தா நான் கொஞ்சம் கம்மியாக வச்சிருந்துருக்கலாம் அப்படிங்கிற அந்த இது மட்டும் வரவே மாட்டேங்குது. நான் 10 நிமிஷம் 50 நிமிஷம் சொன்னாலும் அதையே தான் பிடிச்சி ஆடு பண்ணி.
இனிமே வச்சுக்கோங்க.
என்ன சொல்ல வர்றாங்க, எதுக்கு சொல்கிறாங்கன்னே மண்டையில் ஏற மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு, விளாக் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.